வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட இடமளிக்கப்படாது ஜனாதிபதி அனுர உறுதி. எதிர்காலத்தில் அரிசி விலையில் ஏற்படவுள்ள மாற்றம் மக்களுக்கு வந்து அறிவிப்பு. சிஐடியில் வாக்குமூலம் வழங்க தயார் நீதிமன்றத்திற்கு அறிவித்த மனுஷ. முன்னாள் ஜனாதிபதி ரணில் தலைமையில் நிறுவப்படவுள்ள நிழல் நாடாளுமன்றம். மஹிந்த ராஜபக்சவை வெளியேற்ற அரசாங்கம் சதி, முன்னாள் எம்பி சீற்றம். தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் பெயர்களை வெளியிட்டு மத்திய வங்கி. சீரற்ற வானிலை நாட்டில் பதினோரு மாவட்டங்களில் சுமார் பதினேழாயிரம் பேர் பாதிப்பு. மட்டக்களப்பில் பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறப்பு, பல பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு. திருவள்ளுவர் கலாச்சார மையத்தால் குழப்பம், ஜாலில் தமிழுக்கு மூன்றாவது இடம் சுட்டிக்காட்டிய மீன்பிடி அமைச்சர். வருடம் ஆரம்பித்து இருபது நாட்களில் அதிகரித்த டெங்கு நோயாளர்கள் இருவர் பலி. காசா போர் நிறுத்தத்தை வரவேற்ற இலங்கை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். மீண்டும் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்படாது என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்துள்ளார்.
களுத்துறை கட்டுக்குருந்த பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது மதிப்பிடப்பட்ட அரிசியை விட இரண்டு மடங்கு அரிசி தொகை இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போது தேவைக்கு அதிகமான அளவு அரிசி உள்ளது. ஆகையால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்பட ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருமாயின் நாடு பின்னோக்கி செல்லும் என பலர் கூறினார்கள். முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் பாதுகாப்பிற்காக வருடாந்தம் எழுநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. தற்போது முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கை அறுபதாக குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாதுகாப்பு அதிகாரிகளின் எண்ணிக்கையும் போதுமானது அல்ல என கூறி வந்தால் அவர்களுக்கான மொத்த பாதுகாப்பும் நீக்கப்படும் என ஜனாதிபதி anurakumaradissanayake குறிப்பிட்டுள்ளார்.
எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு குறைந்த விலையில் அரிசியை வழங்க முடியும் என சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல் ஆலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஜோ கே சேமசிங்க தெரிவித்தார்.
அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை இந்த ஆண்டு மகா பருவத்திற்கான நெல் அறுவடை தொடங்கியுள்ள நிலையில் அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இன்னும் அறிவிக்காததால் தாம் பல பிரச்சினைகளை எதிர்கொள்வதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். மகா பருவத்தின் ஒரு கிலோ நெல்லுக்கு குறைந்தபட்சம் நூற்றி நாற்பது ரூபாய் உத்தரவாத விலை அறிவிக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தின் கீழன்னுக்கே லகேகல மற்றும் செங்கமுவ பகுதிகளில் நெல் அறுவடை பணிகள் தொடங்கியுள்ளன. மேலும் விவசாயிகள் தங்கள் உற்பத்தி செலவுகள் கணிசமாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
தென்கொரியாவில் வேலைவாய்ப்பு வழங்கும் சம்பவம் தொடர்பில் நாளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகி வாக்குமூலம் வழங்க தயார் என முன்னாள் அமைச்சர் மனுஷ நாணயக்கார கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று அறிவித்துள்ளார்.
மனுஷ நாணயக்காரவின் பிணை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே மனுஷ நாணயக்கார சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தம்மை கைது செய்வதற்கு முன்னர் பிணையில் விடுவிக்குமாறு கோரி நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். நாளைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு தனது கட்சிக்காரரை அழைத்து வாக்குமூலம் பெறுமாறும் அதன் பின்னர் இந்த மனுவின் உண்மைகளை வேறொரு நாளில் உறுதிப்படுத்துமாறும் ஜனாதிபதியின் சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி சம்பந்தப்பட்ட மனுவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அழைத்து உண்மைகளை சரிபார்க்கவும் உத்தரவிடப்பட்டது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நிழல் நாடாளுமன்றத்தை நிறுவுவதற்கான முன்மொழிவு குறித்து விவாதங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு முன்னர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்திய ஆனால் தற்போது நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தாத பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகளை அழைக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு அழைக்க சுமார் நானூற்றி ஐம்பது முன்னாள் அமைச்சர்கள் தகுதி பெற்றுள்ளனர். ஆனால் அவர்களில் இருநூற்றி இருபத்தி ஐந்து பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று கூறப்படுகின்றது. அதன்படி உண்மையான நாடாளுமன்றம் கூடும் எட்டாவது நாளில் இந்த மாற்று நாடாளுமன்றமும் கூடும். மேலும் மாற்று நாடாளுமன்றத்தின் மூத்த உறுப்பினர்களிடமிருந்து அரசு அமைச்சகங்களின் எண்ணிக்கைக்கு சமமான அமைச்சர்களை கொண்டு நிழல் அமைச்சரவை நியமிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலர் நாடாளுமன்ற சபாநாயகர், சபைத் தலைவர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாகவும் தற்போது நாடாளுமன்றத்தில் செயல்பட்டு வரும் பொது வணிக குழு மற்றும் கணக்கு குழு உள்ளிட்ட பல குழுக்களை உருவாக்க அவர்கள் திட்டமிட்டுள்ளதாகவும் அறியப்படுகின்றது. இந்த மாற்று நாடாளுமன்றத்திற்கு முன்னாள் ஜனாதிபதிகளும் சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்படுவார்கள் என்றும் உலகில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மூத்த அரசியல் தலைவர்களும் இலங்கையின் மாற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்ற வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகளில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி இணைந்து செயல்படுவது தொடர்பான முதல் கலந்துரையாடல் இன்று நடைபெறவுள்ளது. இரு கட்சிகளின் குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் இந்த கலந்துரையாடல் நடத்த திட்டமிட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் இரு தரப்பினரின் முன்மொழிவுகளையும் பரிசீலித்த பிறகு எதிர்கால தலைமை குறித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்து வருவதாக பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சே தொலவத்த தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவரது குடியிருப்புக்கு நான்கு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்த வேண்டும் அல்லது அதை விட்டு வெளியேற வேண்டும் என ஜனாதிபதி anurakumaradissanayake தெரிவித்த கருத்துக்கு பதிலளிக்கும் போதே அவர் இன்று மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை. ஜனாதிபதிகள் பொதுவாக முன்னாள் ஜனாதிபதிகளை தனிப்பட்ட முறையில் பழிவாங்க மாட்டார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்யும் அதே வேளையில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்களில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்களின் பெயர் விவரங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது.
ஊடக அறிக்கை ஒன்றின் ஊடாக இலங்கை மத்திய வங்கி இதனை வெளிப்படுத்தியுள்ளது. இதில் இருபத்தி ஒரு நிறுவனங்கள் திருத்தப்பட்டவாறான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டின் முப்பதாம் இலக்கு வங்கி தொழிற்சட்டத்தின் எண்பத்தி மூன்றாம் பிரிவின் தடை செய்யப்பட்ட திட்டம் ஒன்றில் ஈடுபட்டுள்ளன என இலங்கை மத்திய வங்கி விசாரணைகளை நடத்தி தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. இதேவேளை வங்கி தொழில் சட்டத்தில் எண்பத்தி மூன்று இ பிரிவின் கீழ் இலங்கை மத்திய வங்கியினால் தீர்மானிக்கப்பட்டுள்ள நிறுவனம் ஒன்றின் பெயரை வெளிப்படுத்தலானது அந்த நிறுவனம் தொடர்பாக வழங்கப்பட்டுள்ள நீதிமன்ற கட்டளை ஒன்றின் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
திடீர் வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களினால் நாட்டின் பதினோரு மாவட்டங்களில் ஐயாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இதனால் ஒருவர் உயிரிழந்ததுடன் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று காலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. எழுபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மொத்தம் தொன்னூற்றி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் ஒரு வீடு முற்றாக சேதமடைந்துள்ளது என்று அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை பெய்து வரும் மழை காரணமாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதால் பல பகுதிகளின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் பிரதான குளங்களில் ஒன்றான நவகிரி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக போராதீவு பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மண்டூர் வெல்லாவெளி பிரதான போக்குவரத்து பாதையின் ஊடாக வெள்ளம் பாய்வதன் காரணமாக போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளன. இன்று காலை போராதீவு பற்று பிரதேச செயலக பிரிவில் உள்ள அலுவலகங்களுக்கு கடமைக்கு செல்லும் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்து செய்வது பாதிக்கப்பட்ட நிலையில் போராதீவு பற்று பிரதேச சபையின் ஊடாக உளவு இயந்திரங்கள் மூலம் போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டது. போராதீவு பற்று பிரதேச சபையின் செயலாளர் எஸ் பகிரதனின் தலைமையில் இந்த போக்குவரத்து சேவை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த பகுதியில் ராணுவத்தினரும் போலீசாரும் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேபோன்று பாளையடி வட்டை, வெல்லாவெளி பிரதான வீதி, மண்டூர் டிரானமடு வீதி, வெல்லாவெளி உகண வீதி போன்றன வெள்ளம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளன. உன்னிச்சையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதன் காரணமாக வவுணாதீவு பகுதிக்கான பல்வேறு போக்குவரத்து பாதைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் மழையுடனான காலநிலையால் நீர்நிலைகளின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி மல்வத்து ஓயாவை அண்டிய தந்திரிமலை பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. தெதுரோயாவை அண்மித்து மொரகஸ்வெவ பகுதியில் வெள்ளம் ஏற்படும் சாத்தியம் காணப்படுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மல்வத்து கங்கையை அண்மித்து மனம்பிடிய மற்றும் யானோயாவை அண்மித்து கொரவப்பொத்தான பகுதிகளிலும் சிறிய அளவிலான வெள்ளம் ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கல்லோயாவின் கரைகள் இடிந்து விழுந்ததன் காரணமாக அப்பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக கல்லோயாவை அண்மித்துள்ள பகுதியில் உள்ள சுமார் அறுநூறு ஏக்கர் நெற்பயிர் செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நிலவும் சீரற்ற காலநிலையினால் நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
யாழ் கலாச்சார மையத்தை திருவள்ளுவர் கலாச்சார மையமாக பெயர் மாற்றம் செய்தமை குற்றமல்ல. ஆனால் பெயர் மாற்றம் தொடர்பில் புத்திஜீவிகளின் கருத்து பெறப்பட்டிருந்தால் ஆரோக்கியமாக இருந்திருக்கும் என கடற்றொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
இன்று யாழ் பலாலி வீதி கந்தர்மட பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தை திறந்து வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்திய அரசின் நிதி பங்களிப்புடன் திறந்து வைக்கப்பட்டு யாழ் கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. குறித்த நிகழ்வில் நானும் அதிதியாக கலந்து கொண்டவன் என்ற வகையில் பெயர் மாற்றம் தொடர்பில் திரை நீக்கத்தின் போதுதான் அவதானித்தேன். திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் மாற்றியது குற்றமல்ல. யாழ்ப்பாணத்திற்கே உரித்தான பெயர்களான யாழ் கலாச்சார மையம் அல்லது யாழ் பண்பாட்டு மையம் என்ற பெயர் சூட்டியிருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் என்பது எனது தனிப்பட்ட கருத்து. பெயர் சூட்டும் நிகழ்வில் திருவள்ளுவர் கலாச்சார மையம் என காட்சிப்படுத்தப்பட்ட இலத்திரனியல் திரையில் தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டமை கவலை தரும் விடயம். தமிழ் மக்கள் வாழும் பகுதியில் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும். சிலவேளை தெரியாமல் சில தவறுகள் இடம்பெற்று இருக்கக்கூடும். குறித்த விடயம் தொடர்பில் சம்பந்தப்பட்டவர்களுடன் நான் இன்னும் கலந்துரையாடவில்லை. நிச்சயமாக அது தொடர்பில் கலந்துரையாடி இனிவரும் காலங்களில் தவறுகள் இடம்பெறாவண்ணம் செயற்பாடுகளை முன்னெடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் அமைக்கப்பட்டுள்ள கலாச்சார மையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், ஈழத்தமிழர்களின் கலாச்சார பாரம்பரியங்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்திய அரசினால் வழங்கப்பட்ட இந்த கலாச்சார மையம் தமிழ் மக்களின் அடையாளமாக தற்போது காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையில் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்ட வேளையில் அப்போதைய பிரதமர் அப்போதைய பாரத பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் என்னால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமையவே குறித்த கலாச்சார மையத்தினை இந்தியாவுக்கு அளித்திருக்கின்றது. யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் அதனை நிர்மாணிப்பதற்கான ஆரம்பகட்ட பணிகள் அனைத்தும் எம்மாலேயே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இவ்வாறான பின்னணியிலேயே குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. உலக பொதுமறையான திருக்குறளை எமக்களித்த திருவள்ளுவர் எமது மதிப்புக்குரியவர். அவரையும் அவருடைய ஆளுமையும் போற்றி புகழ்வதில் தமிழர்கள் யாருமே பின்னிற்கப் போவதில்லை. கடந்த காலங்களில் இந்திய அரசினால் வழங்கப்பட்ட திருவள்ளுவர் சிலைகளை எமது மக்கள் ஆர்வத்துடனும் பெருமிதத்துடனும் பிரதிஷ்டை செய்து பராமரித்து வருகின்றனர். எனினும் இலங்கையின் வடகிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களில் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது தமிழ் மக்களின் அடையாளங்களை அளிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைகரம். இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற நியாயமான சந்தேகத்தினை எமது மக்களுக்கு ஏற்படுத்தி இருப்பதனை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
வருடம் ஆரம்பித்து இருபது நாட்களில் நாட்டில் மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
அதன்படி மேல் மாகாணத்தில் ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி இரண்டு நோயாளர்களும், தென் மாகாணத்தில் முன்னூற்றி எழுபத்தி நான்கு நோயாளர்களும், கிழக்கு மாகாணத்தில் முன்னூற்றி பன்னிரண்டு நோயாளர்களும், மத்திய மாகாணத்தில் இருநூற்றி எண்பத்தி ஒரு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். குறிப்பாக மேல் மாகாணத்திலேயே அதிகளவிலான நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த காலகட்டத்தில் இருவர் டெங்கு நோயினால் உயிரிழந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கிடையில் கடந்த ஆண்டு நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்களும் இருபத்தி நான்கு டெங்கு இறப்புகளும் பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் இஷுமாடா அகியோ இன்றைய தினம் காலி சம்பூர் பகுதிக்கு விஜயம் மேற்கொண்டார்.
இதன்போது ஜப்பான் அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புனரமைப்பு செய்யப்பட்டு விவசாயிகளிடம் கையளிக்கப்பட்ட சம்பூர் பெரிய குளத்தை இலங்கைக்கான ஜப்பான் தூதுவர் நேரில் சென்று பார்வையிட்டார். இந்த குளமானது ஒன்பது தசம் நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் புனரமைப்பு செய்யப்பட்டிருந்தது. அத்தோடு சம்பூரில் உள்ள ஏனைய இரண்டு குளங்களை புனரமைப்பு செய்வதற்காக சம்பூர் கமநல சேவை திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களினால் இலங்கைக்கான ஜப்பான் தூதுவரிடம் கோரிக்கைகள் அடங்கிய மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் பதினைந்து மாதங்களாக நீடித்து வந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த காசாவில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இலங்கை வரவேற்றுள்ளது.
இது குறித்த அறிக்கையில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் கூறியுள்ளதாவது: பணைய கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவர்களை காசாவில் அவர்கள் வசிக்கும் இடங்களுக்கு திரும்புவதற்கும் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலைத்திருக்கும் எனவும் நாங்கள் நம்புகிறோம். இந்த முன்னேற்றங்கள் பாலஸ்தீனம் மற்றும் பிராந்தியத்தில் நிலையான அமைதியை ஸ்தாபிப்பதற்கு பங்களிக்கும் என்பதில் நாங்கள் நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என தெரிவித்துள்ளது.
பிரித்தானிய பெண்ணொருவரின் பணப்பரிமாற்ற அட்டையை திருடிய குற்றச்சாட்டில் சந்தேக நபர் ஒருவர் ஹட்டன் போலீசாரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்.
புத்தளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கண்டியிலிருந்து எல்லை நோக்கி சென்ற புகையிரதத்தில் பயணித்த பிரித்தானிய பெண்ணின் பணப்பரிமாற்ற அட்டையை ஹட்டன் மற்றும் தலவாக்கலை புகையிரத நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கொள்ளையடித்துள்ளார். பின்னர் ஹட்டன் நகருக்கு சென்ற சந்தேக நபர் பிரித்தானிய பெண்ணின் பணப்பரிமாற்ற அட்டையை பயன்படுத்தி அங்கு தங்க நகை, தொலைபேசி, ஆடை உள்ளிட்டவற்றை கொள்வனவு செய்துள்ளார். அதேவேளை தங்க நகையை ஹட்டனில் உள்ள தனியார் அடகு பிடிக்கும் நிலையம் ஒன்றில் அடகு வைத்து எழுபத்தெட்டாயிரம் ரூபாய் பெற்றுள்ளார். அதேவேளை தனது நிதி அட்டை களவாடப்பட்டுள்ளமை தொடர்பில் எல்ல சுற்றுலா போலீசாரிடம் குறித்த பெண் முறையிட்டுள்ளார். இதனையடுத்து விசாரணை வேட்டையில் இறங்கிய ஹட்டன் போலீசார் வாடகை வாகனம் ஒன்றில் எல்லை நோக்கிய பயணமாக தயாராகிக் கொண்டிருந்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். களவாடிய பண பரிமாற்ற அட்டையிலிருந்து வாங்கிய பொருட்களையும் மீட்டனர். இதனையடுத்து பிரித்தானிய பெண்ணை ஹட்டனுக்கு வரவழைத்து நிதி அட்டையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேவேளை குறித்த சந்தேக நபர் கடைகளில் வாங்கிய பொருட்கள் மீள வழங்கப்பட்டு அதற்குரிய பணமும் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கைதான சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
முதலாம் தரத்தில் ஒரு மாணவரை சேர்ப்பதற்காக பத்து சீமெந்து மூட்டைகளுக்கு பதினெட்டாயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாய் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என்ற லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அறிவிப்பை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். சந்தேக நபரான அதிபர் குறித்த பாடசாலையில் பிள்ளை ஒன்றை சேர்ப்பதற்காக பத்து சீமந்த தொகுதிக்கான தொகையை பாடசாலைக்கு முன்பாக அமைந்துள்ள வியாபாரியிடம் செலுத்துமாறு முறைப்பாட்டாளரிடம் உத்தரவிட்டுள்ளார். பின்னர் பணம் செலுத்தப்பட்டதாக தெரிவித்ததை அடுத்து இது தொடர்பாக விசாரணை நடத்திய லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இவரை கைது செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சிவனொளி பாதமலைக்கு தரிசனம் செய்ய சென்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணியொருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
உயிரிழந்த சுற்றுலா பயணி தனது மனைவியுடன் நேற்றைய தினம் பிற்பகல் நல்ல தண்ணியாவுக்கு வந்து சுற்றுலா விடுதியில் தங்கியதுடன் இன்று காலை சிவனொளிபாத மலைக்கு தரிசனம் செய்ய சென்று கொண்டிருந்த போது திடீரென சுயீனமுற்றுள்ளார். இந்த நிலையில் சுற்றுலா பயணி உடனடியாக இக்கிக்காடு பனாவி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு உயிரிழந்த சுற்றுலா பயணி அறுபத்தி ஏழு வயதுடைய டென்மார்க் நாட்டைச் சேர்ந்த ஜெப்டீன் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணியின் சடலம் மெஸ்கெலியா பிராந்திய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் உயிரிழந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணி இலங்கைக்கு வந்த பின்னர் சிகிரியா பிரதேசத்தில் சுயினம் காரணமாக சிகிச்சை பெற்று வந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த சுற்றுலா பயணியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக தெக்கோயா ஆரம்ப வைத்தியசாலையின் நிபுணத்துவ சட்ட வைத்தியரிடம் அனுப்பி வைக்கப்படும் எனவும் பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் மனைவியிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் மருதமுனை பாண்டிருப்பு இடைப்பட்ட பகுதிகளில் இரண்டு கடலாமைகள் உயிரற்ற நிலையில் கரையொதுங்கியுள்ளது.
கடற்கரைக்கு சென்ற கடற்றொழிலாளர்கள் இன்று காலை உயிரிழந்த நிலையில் இரண்டு ஆமைகள் கரை ஒதுங்கியுள்ளதை அவதானித்துள்ளனர். இவ்வாறு கரை ஒதுங்கியுள்ள இரண்டு கடல் ஆமைகளும் சுமார் மூன்று அடி நீளமும் இருபத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோகிராம் எடை கொண்டது எனவும் ஆழ்கடலில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக கடல் ஆமைகள் கரை ஒதுங்கி வருவதாக அந்த பகுதி கடற்றொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த கடல் ஆமைகள் இரண்டும் ஒளி வகையைச் சேர்ந்தது என தெரிவிக்கப்படுகிறது. இதேபோன்று கடந்த வாரமும் பெரிய நீலாவணை பகுதியிலும் கடலாமை ஒன்று இறந்த நிலையில் கரையொதுங்கியிருந்தது. இதனையடுத்து ஆமை ஒன்று உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளதாக அந்த பகுதி மக்கள் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவு கடற்கரையில் நேற்று பட்டத்திருவிழா மிகச் சிறப்பாக இடம்பெற்றது.
பிரான்ஸ் நாட்டில் புலம்பெயர்ந்து வாழும் முல்லைத்தீவு வட்டுவாக்கல் கிராமத்தைச் சேர்ந்த உறவுகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த பட்டத்திருவிழாவில் பிரதம விருந்தினராக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பங்கேற்றிருந்தார். விருந்தினர் வரவேற்புடன் ஆரம்பமாகிய இந்த நிகழ்வில் தொடர்ந்து மங்கள விளக்கேற்றலை அடுத்து விருந்தினர்களால் சிறார்களிடம் பட்டங்கள் கையளிக்கப்பட்டு குறித்த பட்ட திருவிழா வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. சிறார்கள் முதல் பெரியோர்கள் வரை இணைந்து இந்த பட்டம் விடும் திருவிழாவில் பங்கேற்றிருந்தனர். அந்த வகையில் முல்லைத்தீவு கடற்கரையெங்கும் அழகிய வண்ண பட்டங்கள் வானை அலங்கரித்தன. மேலும் இந்த நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சே குணபாலன், கரைத்துறை பற்று பிரதேச சபை செயலாளர் ராஜஜோகினி ஜெயக்குமார், வட்டுவாகல் அறநெறி பாடசாலையின் முதல்வர் அப்புத்துரை செல்வரட்னம் ஆகியோர் பங்கேற்றிருந்ததுடன் பெருந்திரளான மக்களும் இந்த பட்ட திருவிழாவில் கலந்து மகிழ்ந்திருந்தார்கள்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.